இந்த உலகத்தில் முஸ்லிம்களைப் போல வளமான வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் வேறு யாரும் கிடையாது. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகால அங்கீகாரம் பெற்ற வரலாறு, துல்லியமான வரலாறு முஸ்லிம்களுக்கு இருக்கிறது. நமக்கு இருப்பதைப் போல வரலாறு வேறு யாருக்கு இருக்கிறது? எந்த சமூகத்திற்கு இருக்கிறது? கதைகளை பலர் வைத்திருக்கலாம், காப்பியங்களை வைத்திருக்கலாம், ஆனால் வரலாற்றை அங்கீகரிக்கப்பட்ட ஆதாரப்பூர்வமான வரலாற்றை நம்மை போல வைத்திருக்கிற சமுதாயம் வேறு எந்த சமூகமும் கிடையாது. நான் அடிக்கடி சொல்வதுண்டு, நம்மை போல தரமான மனிதர்களை கொண்ட வரலாறு வேறு யாருக்கும் கிடையாது. நம்முடைய வரலாற்றில் பல்லாயிரக்கணக்கான சஹாபாக்கள் இருக்கிறார்கள். உலகத்தில் முதல் தரமான மனிதர்கள் இல்லையா? சஹாபாக்கள் உலகத்தில் முதல் தரமான மனிதர்கள். சஹாபாக்களை தொடர்ந்து வந்த தாபிகள், தபா தாபிகள், அதற்கு பின்னால் வந்த இஸ்லாமிய வரலாறு ஒவ்வொரு பாகத்திலும் எத்தனை எத்தனை அற்புதமான மனிதர்களை சந்தித்திருக்கிறது. நம்முடைய நாட்டில் எத்தனை அற்புதமான மனிதர்கள் வாழ்ந்து மறைந்திருக்கிறார்கள். அவுரங்கசீப்பின் வரலாற்றை ஆசிரியர்கள் எழுதுகிற போது எல்லோரும் ஆச்சரியப்படுவார்கள். யுத்த களத்தில் யானையின் நிழலில் நின்று தொழுவாராம். யுத்த களத்தில் சுற்றி ஆட்கள் போராடி கொண்டிருக்கிற போது யானையின் நிழலில் நின்று தொழுவார். அவர் தொழுவதை பார்த்து எதிரியாக வந்த மன்னன் இவரோடு யுத்தம் செய்ய முடியாது என்று யுத்தத்தை முடித்துக் கொண்டு போய்விட்டானாம். இந்திய வரலாறு சொல்கிறது. ஒரு முஸ்லிம் மன்னர் அவருடைய நடவடிக்கையாலே யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்தார் என்பதை அறிகிற போது, அதே போல டெல்லியில் இருக்கிற ஜும்மா மஸ்ஜித் பள்ளிவாசலை கட்டி முடித்துவிட்டு, இந்த பள்ளிவாசலை வயதுக்கு வந்ததிலிருந்து தொழுகையை கலா செய்யாத யாராவது ஒருவர் தொழ வைக்க முன்வாருங்கள் என்று ஷாஜஹான் அழைப்பு கொடுத்தார். தொழுகை வாழ்க்கையில கலாவாகவே விடாதவர் தொழ வைக்க விட்டும் என்று ஷாஜஹான் அழைப்பு கொடுத்தார். எல்லோரும் தயங்கி நின்ற போது ஷாஜஹான் முன்வந்து, என்னுடைய வாழ்க்கையிலே வயதுக்கு வந்ததிலிருந்து நான் தொழுகையை கலாவாக விட்டதில்லை என்று சொல்லி அவர் தொழ வைத்தார் என்று வரலாறு சொல்கிறது. பள்ளிவாசலை கெட்டுவதல்லங்க பெருசு, கெட்டிய பள்ளிவாசலுக்கு இப்படி ஒரு முதல் தொழுகைக்கான இமாம் கிடைப்பது எவ்வளவு பெருசு. நம்மை போல வரலாற்றில் மகத்தான மாணிக்கங்களாக திகழ்ந்த மனிதர்களை பெற்றுக்கொண்ட வரலாறு உலகத்தில் வேறு யாருக்கும் கிடையாது. கற்பனை செய்திகளை வைத்திருக்கிறார்கள், நாம் தான் ஆதாரப்பூர்வமான வரலாறுகளை வைத்திருக்கிறோம். ஆண்கள் மட்டுமல்ல, பெண்களும் கூட. கெய்ரோவிலே ஜாமியால் அஸ்ஹர் பல்கலைக்கழகம் இருக்கிறது. அந்த பல்கலைக்கழகத்திற்கு எதிரே நஃபீசா அம்மையாருடைய அடக்கத்தலம் இருக்கிறது. அந்த அடக்கத்தலத்திலே கண்ணாடியில் ஒரு செய்தி எழுதி வைத்திருக்கிறார்கள். நஃபீசா அம்மையார் அவருடைய வீட்டிலே தனக்கான கபரை தானே வெட்டி கொண்டாராம்.
வெட்டி கொண்ட கபருக்குள் ஆறாயிரம் குர்ஆன் ஓதி இருக்கிறாராம். ஆறாயிரம் குர்ஆன் தனக்கான மண்ணறையை தானே வெட்டி கொண்டு அதற்குள்ளே உட்கார்ந்து ஆறாயிரம் முறை குர்ஆன் ஓதி இருக்கிறார் என்று அவரை பற்றிய வரலாறு அங்கே எழுதி வைத்திருக்கிறார். ஆண்கள் மாத்திரமல்ல, பெண்களும் முஸ்லிம் சமூகத்தின் வரலாற்றில் தனித்துவம் பெற்றவர்கள். மக்காவுக்கு நாம் போகிற போது பார்க்கலாம், ஜுபைதா அம்மா கால்வாய் என்ற ஒரு கால்வாயினுடைய சுவர் இருக்கும். நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அல்லாஹ் நம் எல்லோருக்கும் அங்கே செல்லக்கூடிய தௌஃபீக்கை தந்துருவானா. ஜுபைதா அம்மா கால்வாய். அரஃபாவிலே கூடுகிற ஹாஜிகளுக்கு தண்ணீர் பற்றாக்குறை வரக்கூடாது என்பதற்காக தாயிஃப் நகரத்தில் இருந்து அரஃபா வரைக்கும் கால்வாய் கொண்டு வந்தாரு. பாலைவனத்தில் எப்படி கால்வாய் வெட்ட முடியும்? பாலைவனத்தில் எப்படி கால்வாய் வெட்ட முடியும்? கால்வாய் எப்படி கொண்டு வந்தார் என்றால் சுவர் கட்டி, ரெண்டு பக்கமும் சுவர் கட்டி, சுவற்றுக்கு நடுவே நடுவே கால்வாயை உருவாக்கி அந்த கால்வாய் வழியாக தாயிஃபிலே இருந்து அரஃபா வரைக்கும் தண்ணீர் கொண்டு வர உத்தரவிட்டார்கள் ஹாரூன் ரஷீதினுடைய மனைவி ஜுபைதா அம்மா. முஸ்லிம்களுடைய வரலாற்றில் எத்தகைய மகத்தான பெண்மணிகள் இருக்கிறார்கள், எத்தகைய மாணிக்கங்களான ஆண்கள் இருக்கிறார்கள். இந்த வரலாறுகள் நாம் அறிய வேண்டும். நம்மை போல வளமான செழிப்பான வரலாற்றை பெற்றுக்கொண்டவர்கள் வேறு யாரும் இல்லை. வரலாறு நமக்கு தேவை. வரலாறு நம் வாழ்க்கைக்கான பாடமும் படிப்பினையும். வரலாறு தெரிந்தால் சமுதாயம் எவ்வளவு பெரிய பேர் உதவி பெறும் என்பதற்கு ஒரே ஒரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும். முஸ்லிம்களுடைய வரலாற்றில் அவர்களுடைய வரலாறு அவர்களை எப்படி காப்பாற்றியது என்பதற்கு ஒரே ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகிவிட்டார்கள். முஸ்லிம் உலகம் சந்தித்த சோதனைகளில் அதுபோல ஒரு பெரிய சோதனை வேற எதுவும் இல்லை. சஹாபாக்கள் பெருமானாரால் தங்கள் வாழ்க்கையை உயர்ந்ததை கண்ணால் கண்டவர்கள். படு பள்ளத்தில் பாதாளத்தில் வீழ்ந்து கிடந்த வாழ்க்கையை வரலாற்றில் உச்சிக்கு உயர்த்தி சென்றவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த மக்கள் எப்படி இருந்தார்கள்? தலைமுறை தலைமுறையாக சண்டையிட்டுக் கொண்டிருந்தார்கள். ஒருவர் வளர்க்கிற ஆடு இன்னொருவர் வளர்க்கிற தோட்டத்திலே மேய்ந்து விட்டது என்பதற்காக நானூறு வருஷம் சண்டையிட்டுக் கொண்டவர்கள். சின்ன சின்ன விஷயங்களுக்காக கோபித்துக் கொள்பவர்கள், அந்நியவர்களுடைய பொருட்களை அபகரித்துக் கொள்வதில் எந்த நியாயமும் பார்க்காதவர்கள், குலப்பெருமை கொண்டு திரிகிறவர்கள், ஆபாசமே வாழ்க்கை என்று வாழ்ந்தவர்கள். அந்த மக்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு பெரிய உயரத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தினாங்க. இதை அந்த சஹாபாக்கள் பார்த்தாங்களா இல்லையா? கண் அவங்களுடைய வாழ்நாளில் அவங்களுடைய கண்ணால் அவர்கள் பெருமானாரால் கிடைத்த பயனை பார்த்தார்களா இல்லையா? இப்படி ஒரு பெரும் பயனை தந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லை என்பதை சஹாபாக்களால் ஏற்றுக்கொள்ள முடியல.
ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா என்ன சொன்னார்கள்? யாராவது முகம்மது இறந்து விட்டார் என்று சொன்னால் நான் அவருடைய தலையை வெட்டி விடுவேன் என்று சொன்னார்கள். மூசா எப்படி தௌராத்தை பெறுவதற்காக சினாய் மலைக்கு சென்றாரோ அதுபோல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்றிருக்கிறார்கள், வந்து விடுவார்கள் என்று சொன்னார்கள். யார் சொன்னது? உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா, அறிவுலகத்தின் தீட்சண்யத்தின் சக்கரவர்த்தி. அவ்வளவு பெரிய அறிவாளியாலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்தை தாங்கிக் கொள்ள முடியல. அந்த கட்டத்தில் முஸ்லிம்களை காப்பாத்துனது வரலாறு. என்ன வரலாறு காப்பாத்துது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத் ஆகிறதுக்கு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த உஹது யுத்தம். உஹது யுத்தம் உஹது யுத்தத்தில் ஒரு செய்தி பரவுகிறது. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்ற செய்தி பரவுகிறது. அந்த செய்தி பரவிய உடனே முஸ்லிம்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் நிலைகுலைந்து போய் யுத்த களத்தை விட்டு பலர் ஓடிவிட்டார்கள். எதிராளியோடு சண்டையிடுவதற்கு திராணியற்றவர்களாக மாறிவிட்டார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் முஸ்லிம்களை நிதானப்படுத்த அல்லாஹ் ஒரு வாசகத்தை பயன்படுத்தினான். அந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் பயன்படுத்தினான். முஸ்லிம்களை பார்த்து கேட்டான், வமா முஹம்மதுன் இல்லா ரசூல், முஹம்மதும் அல்லாஹுடைய ஒரு தூதர் தான். கத் ஹலத் மின் கப்லிஹிர் ருசுலு, மற்ற தூதர்கள் எல்லாம் எப்படி வாழ்ந்து மறைந்தார்களோ அதுபோல முஹம்மதுக்கும் ஒரு மரணம் உண்டு. அஃபைம் மா தாவு குத்திலன் கலப்தும் அலா அகாபிக்கும், அவர் மரணித்து விட்டால் அல்லது கொல்லப்பட்டு விட்டால் நீங்கள் உங்களுடைய பழைய மார்க்கத்திற்கு திரும்பி விடுவீர்களா என்று அல்லாஹ் கேட்டான். இது எங்க கேட்டது? ஹிஜ்ரி மூணாவது வருஷம் உஹது யுத்தத்திற்கு பின்னால் அல்லாஹ் கேட்ட செய்தி. அருமை சகோதரர்களே, அந்த வரலாற்று துணுக்கு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தை ஏற்றுக்கொள்ள வைத்தது. அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த மூன்றாம் வருடத்தில் இறங்கிய வசனத்தை சொல்லித்தான் முஸ்லிம் உம்மத்தை நிதானப்படுத்தினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தா போயிட்டாங்க, இப்போ என்ன செய்ய போறீங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌத்தானாலும் அல்லாஹ் ஹயாத்தாக இருக்கிறான், அல்லாஹ்வுடைய தீனிலே நாம் வாழ வேண்டும் என்கிற நிதானத்தை இந்த உம்மத்துக்கு ஏற்படுத்தியது அந்த பழைய வரலாற்று தகவல் தான். பழைய வரலாறுகள் வெறும் கதைகள் அல்ல, அது நம் வாழ்க்கைக்கான தத்துவங்கள், நம் வாழ்க்கைக்கான பாதைகள். இதை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் தான் அறிஞர்கள் சொல்வார்கள், எந்த சமுதாயம் தன் சொந்த வரலாற்றை மறந்து விடுகிறதோ அந்த சமுதாயம் வரலாற்றில் தோல்விகளைத்தான் சந்திக்கும் என்பார்கள். வெற்றியை பார்ப்பது அரிது என்று சொல்வார்கள். எனவே அருமையானவர்களே, வரலாறு என்பது மிக அத்தியாவசியமானது. அது நம் வாழ்க்கைக்கு பல வகைகளிலும் துணை புரியக்கூடியது. அந்த வரலாற்றோடு உண்டான தொடர்பை நாம் விலக்கிக் கொள்கிற காலகட்டத்தில் எல்லாம் நாம் விபரீதமான நடவடிக்கைகளில் இறங்கி விடுவோம். அல்லாஹ் பல விஷயத்திலையும் நமக்கு சொல்லித்தர்றான் வரலாறு தேவைங்கிறது. உதாரணத்துக்கு பாருங்க, வாழ்க்கையில ரொம்ப முக்கியமானது எது? மனுஷ வாழ்க்கையில ரொம்ப முக்கியமானது எது? சாப்பாடு, சாப்பாடு, தண்ணி, ட்ரெஸ்ஸு, இதெல்லாம் முக்கியமானது இல்லையா? ஆனால் அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு சொல்லித்தர்றான், இதை எல்லாவற்றையும் விட முக்கியமானது ஹிதாயத்தை பெற்றுக்கொள்ளுதல், நேர்வழியை பெற்றுக்கொள்ளுதல். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் பூமி வானத்திலே இருந்து கீழே இறங்குமாறு சொல்லுகிறான். அப்படி சொல்லுகிற போது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து அல்லாஹ் சொன்னதாக குர்ஆன் சொல்லுகிறது, குல் நஹ்பித்து குல் நஹ்பித்து மின்ஹா ஜமீஆ, நீங்க ரெண்டு பேரும் கீழே இறங்கி போங்க. ஆதமையும் ஹவ்வாவையும் வானத்திலே இருந்து கீழே இறக்குகிற போது அல்லாஹ் சொல்கிறான், நீங்க ரெண்டு பேரும் கீழே இறங்கி போங்க. ஃபஇம்மா யஅதியன்னக்கும் மின்னி ஹுதன், போங்க, என்னுடைய ஹிதாயத்து உங்களுக்கு வரும், என்னுடைய நேர்வழி உங்களுக்கு வரும். ஃபமன் தபிஅ ஹுதாய, யார் என்னுடைய நேர்வழியை பின்பற்றுகிறார்களோ ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன், அவர்கள் அச்சப்பட தேவையில்லை, அவர்கள் கவலைப்பட தேவையில்லை என்கிறார். இந்த வசனத்திற்கு விளக்கம் எழுதுகிற போது திருக்குர்ஆனுடைய அறிஞர்கள் சொல்லுவாங்க, மனுஷனுடைய ஆதார தேடல், மனுஷனுடைய ஆதார சிந்தனை நேர்வழியை பற்றியதாகத்தான் இருக்கணும். எல்லாத்துலேயும் அல்லாஹ் நமக்கு நேர்வழி காட்டணுங்க. குடும்ப வாழ்க்கையில் அல்லாஹ் நமக்கு நேர்வழி காட்டணும். வியாபாரத்தில் அல்லாஹ் நமக்கு நேர்வழி காட்டணும். ஒரு ரோ ஒரு ஒரு பயணம் போகிறோம், சரியான பஸ் எதுன்றது தெரிகிறதுலையும் யாரும் அல்லாஹ் நேர்வழி காட்டணும். சரியான பஸ் எது அதை தெரிகிறதுல அல்லாஹ் நேர்வழி காட்டணும். ஒரு நாம் ஒரு விஷயத்தை தேடி போகிறோம், எது எந்த இடத்துல கிடைக்குங்கிறத அல்லாஹ் நேர்வழி காட்டணும். ஒரு சிங்கப்பூரில் ஒரு தடவை ஒரு ஹாஸ்பிட்டலில் நான் பார்த்தேன், ஒருத்தர் அவருடைய மனைவியை அட்மிட் பண்ணியிருக்கார். அந்த அம்மாவுக்கு நரம்புல ஊசி ஏற்றணும். அந்த மருத்துவமனையில் இருக்கிற அத்தனை டாக்டர்களும் வந்து பார்த்துட்டாங்க, எந்த இடத்துல அந்த நரம்பு இருக்குதுன்னு கண்டுபிடிக்க முடியல. அத்தனை டாக்டரும் பார்த்துட்டான், ஒவ்வொருத்தரும் குத்தி குத்தி பார்த்து அந்த அம்மாவுடைய கையே பூரா சிவப்பாயிடுச்சு. அந்த அம்மா ஏற்கனவே சிவப்பு, இந்த கையே சிவப்பாயிடுச்சு, ரத்தமயமாயிடுச்சு. எந்த டாக்டராலும் கண்டுபிடிக்க முடியல. கடைசியில் ஒரு ஈரான் நாட்டு டாக்டர் வந்து லேசாக பார்த்துட்டு இதாங்க இங்கே இருக்குன்னு போட்டார். ஒரு ஈரான் டாக்டர் வந்த ஒரு லேசாக தடவி பார்த்தாரு, தடவி பார்த்து தான் ஊசி போட்டார். இப்போ என்ன அர்த்தம் அதுக்கு? அதுக்கு என்ன அர்த்தம் அதற்கு? அல்லாஹ் அவருக்கு ஹிதாயத்து கொடுத்திருந்தான் என்ற அர்த்தம். நாம் எதை தேடுகிறோமோ அது நமக்கு எளிதாக கிடைப்பது அல்லாஹ் தருகிற ஹிதாயத்து.
ஒரு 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 பொண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளை தேடுறாங்க, அல்லாஹ் ஹிதாயத்து தரணும், அல்லாஹ் நல்ல வழி காட்டணும். அதே போல ஒரு பையனுக்கு நல்ல பொண்ணு தேடுறாங்க, அல்லாஹ் ஹிதாயத்து தரணும். அதே போல ஒரு நல்ல வேலைக்காரர் வேண்டும், அல்லாஹ் ஹிதாயத்து தர வேண்டும். ஒரு காரியத்தை திட்டமிடுகிற போது அல்லாஹ் ஹிதாயத்து தர வேண்டும். ஹிதாயத் என்பதுதான் வாழ்க்கையில் மிக மிக முக்கியமானது. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை கீழே அனுப்பும் போதே அல்லாஹ் இந்த ஹிதாயத்தை சொல்லித்தான் அனுப்பினான். நீங்க போங்க, என் ஹிதாயத்து வரும் பார்த்துக்குங்க, என்னுடைய ஹிதாயத்து வரும் பார்த்துக்குங்க. ஃபமன் தபிய ஹுதாய, யாரின் ஹிதாயத்தை பெற்றுக்கொள்கிறார்களோ வலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். ஃபாத்திஹா சூரா குர்ஆனுடைய முதல் அத்தியாயம். அந்த அத்தியாயத்தினுடைய மெயின் டாபிக் என்ன? ஃபாத்திஹா சூரா அத்தியாயத்தினுடைய மெயின் டாபிக் என்னங்க? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். புகழ் அனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கிற அல்லாஹுக்கே உரியது. அர் ரஹ்மான் அவன் அன்பானவன், அர் ரஹீம் அவன் அருளாளனவன், மாலிகி யௌமித்தீன் அவன் இறுதி தீர்ப்பு நாளின் அதிபதி. ஈயாக்க நஅபுது, இறைவா உன்னையே நாங்கள் வணங்குகிறோம். வையாக்க நஸ்தஈன், உன்னிடத்திலேயே நாங்கள் உதவி கேட்கிறோம். அதுக்கு அடுத்து என்னங்க? இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் எங்களுக்கு நேரான வழியை காட்டுவாயாக. ஃபாத்திஹா சூராவுடைய மைய கருத்தே, இதற்கு முன்னால் நாம் அல்லாஹ்வை புகழ்கிறோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அர் ரஹ்மானிர் ரஹீம், மாலிகி யௌமித்தீன், இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், இதிலெல்லாம் நாம் அல்லாஹ்வை புகழ்கிறோம். அல்லாஹ்வை புகழ்ந்து விட்டு அல்லாஹ்ட்ட என்ன கேட்கிறோம்? இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் எங்களுக்கு நீ நேரான பாதையை காட்டுவாயாக. இப்ப ஃபாத்திஹா சூராவினுடைய பிரதான நோக்கமே நாம் அல்லாஹ் இடத்திலே நேர்வழி கேட்பதுதான். காலையில் எந்திரிச்சோன்னா அல்லாஹ்ட்ட கேட்கணும், இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் எங்களுக்கு நேர்வழி காட்டுவாயாக. நீங்க பாருங்க, ஷாஃபி மத்ஹப்ல குனூத் ஓதுவாங்க, அல்லாஹும்ம ஹதினா ஃபீமன் ஹதைத், அதான் ஃபர்ஸ்ட் வாக்கியம். யா அல்லாஹ் நேர்வழி பெற்றவர்களில் எங்களையும் சேர்த்து எங்களுக்கும் நேர்வழி தருவாயாக. இப்ப நேர்வழி பெறுதல் என்பதுதான் முக்கியம். இந்த ஃபாத்திஹா சூரால கவனிங்க, இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம், எங்களுக்கு நீ நேர்வழி காட்டுவாயாக என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் நிறுத்தல. அதுக்கப்புறம் அந்த நேர்வழிக்கு அல்லாஹ் விளக்கம் சொல்கிறான். சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம், வரலாறு வருகிறது அந்த இடத்தில். சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம், யா அல்லாஹ் நீ யாருக்கு அருள் செய்தாயோ அவர்களுடைய வழியை எங்களுக்கு காட்டுவாயாக. கைரில் மக்தூபி அலைஹிம், உன்னுடைய கோபத்திற்கு ஆளாகாத ஆளானவர்களுடைய வழி அல்ல. வலல்லாலீன், வழி தவறியவர்களுடைய வழி அல்ல.
இப்போ மூணு விஷயம் எங்களுக்கு நீ நேர்வழி காட்டணும். யாருடைய வழி? உன்னுடைய அருளை பெற்றவர்களுடைய வழி. யாருடைய வழி அல்ல? உன்னுடைய கோபத்தை பெற்றவர்களுடைய வழி அல்ல, வழிதவறி சென்றவர்களுடைய வழி அல்ல. திருக்குர்ஆனுடைய அறிஞர்கள் சொல்வார்கள், வரலாற்றுக்கு என்ன முக்கியத்துவம் இருக்கிறது என்பதை இந்த வாசகங்கள் நமக்கு உணர்த்துகிறது. அல் நாம் நேர்வழி வேண்டும் என்கிற போது, அது அல்லாஹ்வுடைய அருளை பெற்றவருடைய வழியாக இருக்க வேண்டும் என்கிற போது சமுதாயத்தின் கடமை என்னவாகிறது? யார் அந்த அல்லாஹ்வுடைய அருளை பெற்றவர்களோ அவர்களுடைய வரலாற்றை அறிந்து கொள்ள வேண்டியது சமுதாயத்தின் கடமையாகிறது. ஆகிறதா இல்லையா? யார் அல்லாஹ்வுடைய கோபத்தை பெற்றார்கள் என்று தெரிந்து அவர்களுடைய வழியை விட்டு விலகி நிற்க வேண்டியது கடமையாகிறது. யார் வழிதவறி சென்றார்கள் என்று அறிந்து அவர்களுடைய பாதையை விட்டு விலகி நிற்க வேண்டியது கடமையாகதா இல்லைங்களா? இப்ப இந்த ஃபாத்திஹா சூரா வரலாறு விஷயத்தில் இந்த உம்மத்திற்கான ஆர்வமும் தேடலும் எந்த அளவுக்கு இருக்க வேண்டும் என்று சொல்லித் தருகிறது. ஹிதாயத்து நேர்வழி வேண்டும் என்றால் அந்த நேர்வழி எப்போது சாத்தியமாகும்? நல்லவர்களுடைய வரலாற்றை நாம் தெரிந்து கொள்கிற போது சாத்தியமாகும். தீயவர்களுடைய வரலாறுகளிலிருந்து நாம் பாடம் பெற்றுக் கொள்கிற போதுதான் சாத்தியமாகும். எனவேதான் வரலாறு என்பது வாழ்க்கையில் மிக முக்கியமானது. அல்லாஹ் அதனால தான் குர்ஆன்ல அவ்வளவு வரலாறுகளை சொல்லியிருக்கிறார். பல நபிமார்களுடைய வரலாறுகளை, நல்லோர்களுடைய வரலாறுகளை, அதே நேரத்தில் தீயவர்களுடைய வரலாறுகளை, அக்கிரமக்காரர்களுடைய வரலாறு சொல்லியிருக்கானா இல்லையா? அல்லாஹ் நல்லவர்களுடைய வரலாறு, நபிமார்களுடைய வரலாறு அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். தீயவர்களுடைய வரலாறு நம்ரூதை பற்றி, ஹாரூனை பற்றி, நம்ரூதை பற்றி, ஃபிரௌனை பற்றி அல்லாஹ் பல வரலாறுகளை சொல்லியிருக்கிறார். எனவே இந்த வரலாறு என்பது நம் வாழ்க்கைக்கு மிகவும் முக்கிய முக்கியமானது. நாம் எப்படி நடக்கணும்னு வழிகாட்டக்கூடிய டார்ச் இந்த வரலாறு. நம்ம எந்த வழியில் போனால் நல்ல வழியில் போகலாம், எதில் போனால் நம்மளை நேர்வழிக்கு கொண்டு போய் காட்டும் என்பதை அறியக்கூடிய டார்ச் இந்த வரலாறு. எனவே வரலாறு குறித்த ஒரு சிந்தனை சமூகத்திற்கு தேவை என்பதை எண்ணி உணர்ந்து இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் இந்த மஜ்லிஸை அங்கீகரிப்பானாக. இந்த மஜ்லிஸ் எந்த நல்ல நோக்கத்தில் கூட்டப்பட்டிருக்கிறதோ அந்த நல்ல நோக்கத்தை அல்லாஹ் வெற்றிகரமானதாக, சிறப்பானதாக ஆக்கி தருவானாக.